இப்ப எதுக்கு ஒரு நிமிஷம் அங்க வரும்போது இந்தியா கூட்டணியின் சார்பாக போட்டியிடுகின்ற அருமை சகோதரர் மலையரசன் அவர்கள் ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். அவருக்கு நல்ல வீடு கூட கிடையாது, நல்ல வீடு கூட கிடையாது. படித்தவர், பண்பாளர், ஊராட்சி மன்ற தலைவராக ஊர்ல இருந்திருக்காரு. அரசியல் வரலாற்றுல இந்த சொத்து மதிப்பெல்லாம் ரெண்டு நாளைக்கு முன்ன வெளியிட்டாங்க, எம்பிக்கெல்லாம் எவ்வளவு எவ்வளவு சொத்து இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு மலையரசனுக்கு கோடிக்கெல்லாம் இல்லை, தெருக்கோடி மட்டும்தான் இருக்கு. அவர் கட்சியை நம்பி மட்டும்தான் இந்த தேர்தலில் போட்டி போடுறார், கூட்டணியை நம்பி போட்டி போடுறார், மக்களாகிய உங்களை நம்பி போட்டி போடுறார். நான் ஒரு சில கருத்தை மட்டும் இந்த சொல்ல விரும்புறேன். நான் இந்த ஊர்ல சொல்லியே ஆகணும். நான் முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது அதிகபட்சமான வாக்குகள் அளித்த ஒரு ஊர் இந்த பொருத்தப்பட்டு. இரண்டாவது முறையும் எந்த சூழ்நிலை வந்த போதும் எது வந்த போதும் கழகம் என்றால் நாங்கள் சரியாகத்தான் இருப்போம். இரண்டாவது தடவை ஓட்டு அதிகமாக வாங்கி கொடுத்த ஊர். ஆக கூட்டணி கட்சிகளோடு இரண்டு முறை இந்த தொகுதியில நான் வெற்றி பெற்றுவதற்கு ஒரு முக்கியமான காரணமான ஊர். அதுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். இந்த ஊரை பொறுத்த மட்டும் என்கிட்ட சொன்ன கோரிக்கைகள் ஒரு நூறு கோரிக்கை வந்திருக்குன்னா அதுல எண்பது சதவீதம் என்னால் முடிந்த அத்தனை பணிகளும் செஞ்சிருக்கிறேன். இங்க ரெண்டு பெரிய கோயில்கள், ஊருக்குள்ள ஒரு கோயில் கட்டினாங்க. கிட்டத்தட்ட அந்த கோயிலுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் நானே வந்து பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயத்துல செஞ்சு பணம் கொடுத்தேன். மொத்தம் மொத்தம் நான் அஞ்சு லட்சம் கொடுத்துருக்குறோம். அது அதுக்கப்புறம் இன்னொரு கோயில் கட்டிட்டு இருந்தாங்க. நான் வந்த காலனி கோயில் என்னை கேட்கவே இல்லை. ஏப்பா இது ஒரு கோயில் ஏப்பா பாதியில நிக்குதுன்னு கேட்டேன். இல்ல இல்ல பணம் பற்றாக்குறையா இருக்குன்னாங்க. நாளை காலையில என்ன வந்து பாருன்னு சொன்னேன். அடுத்த நாளே கூப்பிட்டு கவுன்சிலர் எல்லாருக்கும் இங்க இருக்கவங்களுக்கு தெரியும், உடனே ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த கோயில் வேலையை செஞ்சு கொடுத்தாங்க. அப்புறம் இன்னொரு கோயில், இந்த கோயிலுக்கு எவ்வளவு கொடுத்தோம்? ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த கோயிலுக்கும் கொடுத்தோம். இது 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 இப்படி இருக்கட்டும். இங்க இருக்கிற கல்யாணம், காது குத்து, புள்ள பிறந்தா, பொண்ணு வயசுக்கு வந்தா, பேரு வச்சா, பிறந்த நாள்னா எல்லாரோடையும் உங்களோடு தொடர்ந்து நான் இருந்துகிட்டு இருக்கிறேன். முதல் எம்எல்ஏ ஜெயிச்சா ஊரை விட்டு போயிடுவாங்க, வரவே மாட்டாங்க. ஆனா நான் பொழுதுக்கும் உங்களோடய நீங்க என்னென்ன சொல்றீங்களோ அதெல்லாம் செஞ்சு என்னால் என்ற பணிகளை செய்துகிட்டு இருக்கிறேன். அரசின் சார்பாக நலத்திட்டங்கள், அது சிமெண்ட் ரோடா இருந்தாலும், டிரைனேஜா இருந்தாலும், பேவர் பிளாக்கா இருந்தாலும், இப்படி அரசு சார்பான திட்டங்கள் ஒரு கோடி ரூபாய்க்கு மேல இந்த ஊர்ல திட்டங்கள் செஞ்சிருக்கிறோம். இதை நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, ஒரு வசந்த கார்த்திகேயனுக்கு ஓட்டு போட்டதுல இவ்வளவு பயன்கள். வசந்த கார்த்திக் கூட ஒரு சில விஷயம் கேட்காம கூட போயிருக்கலாம். ஆனா தம்பி மலையரசன் அப்படி இல்லை. நான் முதல்ல சொன்ன எளிமையானவர். அவர் ஒரு கீழே இருக்கிறதுனால குடியிருக்கிறதுக்கு வீடே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சாதாரண ஆள் பதவிக்கு வந்தாதான் நம்மளுடைய கஷ்டம் நிலமெல்லாம் புரியும். இப்படிப்பட்டவர் வர்றது முக்கியமா, எடப்பாடி பழனிசாமியோட பினாமியா இருக்கிறவர் வர்றது முக்கியமா? கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கிறாங்க. அவரை ஏற்கனவே எங்க மணிகண்டன் எம்எல்ஏ தோக்கடிச்சு தான் எங்க ஊருக்கு அனுப்பிச்சிருக்கிறார். ஆகவே அங்கிருந்து இங்கே வந்து நிற்கிறார். ஆகவே ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பணம் வருதா எல்லாருக்கும்? வராதவங்களுக்கும் அடுத்த மாசம் வருது. மனு வாங்கியிருப்பாங்க, வாங்கிட்டாங்களா? வாங்கிட்டாங்க. இந்த பணம் தொடர்ந்து வரணும்னா மலையரசன் ஜெயிச்சாதான் வரும், இல்லைன்னா வராது. மோடி ஆட்சிக்கு வந்தாருன்னா பணம் வராது. குமரகுரு ஜெயிச்சா யாருக்கு ஓட்டு போடுவாரு? மோடிக்கு தான் ஓட்டு போடுவார். மலையரசன் ஜெயிச்சா யாருக்கு ஓட்டு போடுவா? இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடுவார். ஆக மோடி வரக்கூடாது என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். உதயசூரியன். நீங்க என்ன சொன்னாலும் கேட்டு கட்டுப்பட்டிருப்போம். உங்களை அதிகாரம் பண்ண மாட்டோம், உங்களை ஆணவம் பண்ண மாட்டோம், உங்களுக்கு நெருக்கடி கொடுக்க மாட்டோம், உங்க பேர்ல வழக்கு போட மாட்டோம், எந்த தொந்தரவும் செய்யாம இருக்கிறோம். இதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு கோஷ்டி இருக்கு. நான் பேர் சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரியும். ஆக இது எந்த காலத்திலையும் இந்த போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடாதுன்னா நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன் என்று கேட்டு, பொதுவாகவே நான் புரசப்பட்டுக்குள்ள வரும்போது ஒரு மனநிலையில வருவேன். ஆனா புரசப்பட்டு உள்ள நுழைஞ்சனாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுவேன். நான் காலையில தொடங்கி புரசப்பட்டுக்குள்ள இப்ப வந்ததுமே நினைச்சிட்டேன், மலையரசன் எம்பியா டெல்லிக்கு போறாரு, அவர்கிட்ட சொல்லி எனக்கு ஒரு பிளைட்ல டிக்கெட் போறதுக்கு இப்பயே ரிசர்வ் பண்ணிக்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். ஒரு பெரிய எழுச்சியான வரவேற்பு அளித்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக பாடுபடுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சொந்தங்களுக்கும் கூட்டணி கட்சியை சார்ந்த சொந்தங்களுக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் பாதம் தொட்டு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இப்ப அந்த பகுதிக்கு வரேன்.
வா தலைவா ஜகயுகம் ஆள வா, நிறைவா வா முதல்வா, திராவிட புதல்வா. வா தலைவா ஜகயுகம் ஆள வா, நிறைவா வா முதல்வா, திராவிட புதல்வா. அச்சம் இல்லை குந்தன் ஆற்றல் விட எதுவும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை குந்தன் நெஞ்சில் கரையில்லை. ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனமது மொத்தம் ஒன்றே, சூதை வென்றே வா ஐவிரல் காட்டி நின்றே. தளபதி எங்கள்.